ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில், ஏப்ரல் 11. செல்வந்தரான ஈஸ்வரன் என்னவாக இருக்கிறார்? ஏழை பங்காளராக இருக்கிறார். எதற்காக நாம் முயற்சி செய்வது வீணாகிறது? 84 பிறவி சக்கரத்தில் வரக்கூடிய ஆத்மாக்கள் நாம் நடிகர்கள். இதிலிருந்து விடுபட முடியாது, மோட்சம் அடைய முடியாது என்பதில். பரமாத்மாவின் புத்தியில் என்ன உள்ளது? நான் மனித சிருஷ்டியின் விதையானவன், இதன் முதல் இடை கடையை அறிந்துள்ளேன் என்பது. சிவன் எதற்காக இந்த உலகத்திற்கு வருகிறார்? இந்த பழைய உலகை அழிப்பதற்காக. ஐரோப்பியர்களை யாதவர்கள் என்று ஏன் கூறப்படுகிறது? அணுகுண்டுகள் முதலானவற்றை தயார் செய்து கொண்டு இருப்பதால். அஞ்ஞானிகளுக்கும் ஞானிகளுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? அஞ்ஞானிகள் கடைசியில் அனைத்தையும் விட்டுவிட்டு வெறும் கைகளுடன் செல்வார்கள். ஞானிகள் கைகள் நிறைந்து செல்வந்தர்களாக செல்வார்கள். அனைவரும் திரௌபதி துச்சாதனன் ஆவார்கள். அது ஒருவரின் விஷயம் மட்டும் கிடையாது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
நான் ஆத்மா, இந்த தேகம் நடிப்பதற்காக கிடைத்த வாத்திய கருவி. இந்த நினைவு இருந்தால் தெய்வீக குணம் நிறைந்து கொண்டே இருக்கும். நன்றி. ஓம் சாந்தி.